Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளும் இயேசுவின் நாமத்தினால் உங்களுக்கு மகிழ்ச்சி நாளாய் அமைவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை சங்கீதங்களின் புஸ்தகம் பதினேழாம் சங்கீதம் பதினைந்தாம் வசனம், Psalms seventeen verse fifteen. நானோ நீதியில் உம்முடைய முகத்தை தரிசிப்பேன், நான் விழிக்கும் போது உமது சாயலால் திருப்தியாவேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறதான வார்த்தை, தேவனோடு உறவை தொடங்கி தேவனால் நீங்கள் திருப்தியாகும்போது உலக வாழ்விலும் திருப்தி கிடைக்கும். தேவனோடு உறவை தொடங்கி தேவனால் திருப்தியாகும்போது உலக வாழ்விலும் உங்களுக்கு திருப்தி உண்டாகும். கர்த்தருடைய நாமம் பரிசுத்தப்படுவதாக. அநேகர் எதிர்பார்க்கிற ஒரு வார்த்தையை கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களுக்கு தருகிறார். அநேகருடைய வாழ்க்கையில திருப்தி அப்படின்ற ஒரு காரியம் இல்லாம இருக்கு, சாட்டிஸ்ஃபேக்ஷன். ஏனென்றால் திருப்தி அப்படின்றது நமக்கு உலக வாழ்க்கையில கண்டிப்பா கர்த்தர் கொடுப்பார். நீங்க எந்த வேலையில இருந்தாலும், நீங்க எந்த தொழில் செய்தாலும், அது சிறிய தொழிலோ பெரிய தொழிலோ, நீங்க ஒரு குடும்பம் நடத்தி உங்க வாழ்க்கையை கொண்டு போகும்போது எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தர் உங்களுக்கு ஒரு திருப்தியை தருவார். பவுல் சொன்னது போல நீங்க சொல்ல முடியும், என் நிலைமையில் இருந்தாலும் நான் மனரம்மியமா இருக்க கற்றுக்கொண்டேன். அது எப்படி கர்த்தர் உங்களுக்கு தர்றார் தெரியுமா? நீங்க விழிக்கும் போது தேவனால் விழிக்கணும். நீங்க அந்த சாயல் முதல்ல உங்களை திருப்தி ஆக்கிடுச்சுன்னா இந்த நாள் முழுவதும் நீங்க திருப்தியா இருப்பீங்க. இந்த காலை வேளையில எழும்புறீங்க, எழும்பும் போதே தேவனுடைய சாயலால் திருப்தி ஆகுங்க. ஆதாமை ஆண்டவர் உருவாக்கி அவனை பூமியின் மண்ணினாலே அவனை கர்த்தர் சிருஷ்டித்து அவனுக்குள்ளே ஜீவ சுவாசத்தை ஊதுனப்ப ஆதாம் கண்ணு திறந்து யாரை பார்த்தான்னா ஆண்டவரை தான் பார்த்தான். எவ்வளவோ அவனுக்காக படைக்கப்பட்டதெல்லாம் சுத்தி இருக்குது, அதெல்லாம் ஒண்ணுமே பார்க்கல. அவன் கண்ணை விழிச்சு நேரா ஆண்டவரை பார்த்தான். அதுதான் விழிக்கும்போது அவர் சாயல் திருப்தி ஆயிடணும். நீங்க இப்ப காலையில எழும்பி ஜெபம் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லை ஜெபித்திருப்பீங்க. அந்த நேரத்துல தேவனுடைய சாயலை பார்த்துட்டீங்கனால போதும்.
மொபைல், செல்போன் எழும்பி உக்காந்த உடனே இன்றைக்கி நான் என்ன செய்ய போகிறேன், எனக்கு வேலை இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ பணி சுமைகள் இருக்கே, இன்றைக்கி நான் இந்த ரிப்போர்ட்டை வாங்க போகிறேனே, இங்கே போய் ஒருத்தரை பார்க்க போகிறேனே, இவ்வளவு காரியத்தோடு நீங்கள் எழும்புனீங்கன்னா, அந்த யோசனையோடையே இப்போ நீங்கள் நடந்துட்டு இருந்தீங்கன்னா, அந்த நாள் முழுவதும் திருப்தியை நோக்கி போக முடியாதபடிய சூழ்நிலையை சத்துரு உருவாக்குவான். ஆனால் நீங்கள் இப்போ எழும்பியிருக்கீங்க, ஆதாமை போல கண்ணை விழிச்ச உடனே என் தேவனுடைய சாயலால் திருப்தி ஆயிடணும். திருப்தி ஆயிட்டா என்ன நடக்குது? கண் விழித்த ஆதாமுக்கு என்ன நடந்துச்சு? அடுத்து ஆண்டவர் ஆதாம எங்க தெரியுமா கொண்டு வந்தாரு? ஏதேன் கொண்டு வந்தார். ஏதேன் என்றால் மகிழ்ச்சின்னு அர்த்தம், ஜாய். ஏதேனுக்குள்ள வந்தாலே அங்கு சூழ்நிலைகளை கர்த்தர் சாதகமாக்கி அங்க ஜாய் கொடுக்கிறார், மகிழ்ச்சி கொடுக்கிறார். மகிழ்ச்சி என்பது என்ன? உலகம் கொடுக்க முடியாத திருப்தியை ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொடுக்கிறார். உங்க ஆவியில் அதை ரிசீவ் பண்ணுவீங்க, ஆத்மாவில் அதை நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க, உங்க சரீரம் முழுவதும் நல்ல உள்ளுணர்வுகளால திருப்தி ஆகும். இதய மருத்துவர்கள் என்ன சொல்றாங்க? உங்க உணர்வுகளை மகிழ்ச்சியா வைங்கன்றாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியாது எப்படி மகிழ்ச்சியா வைக்கணும்னு. அந்த மருத்துவர்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரியுது உணர்வுகள் மகிழ்ச்சியா இருந்தால் தான் இருதயம் நல்லா இருக்கும், வாழ்க்கை நல்லா இருக்கும்னு. ஆனா எது உணர்வுகளை மகிழ்ச்சியாக்கும்? அதை தான் இந்த காலை வேளையில ஆண்டவர் ரேமாவா தர்றாரு. தேவ சாயலால திருப்தி ஆகிறோம்ல, அந்த திருப்தி உங்களை ஏதேன்ல கொண்டு வந்து உங்களை உணர்வுகள் முழுவதையும் மகிழ்ச்சியாக்கும். அந்த வாழ் இந்த இன்னைக்கு நாள் முழுவதும் நீங்க எதெல்லாம் சந்திக்கிறீங்களோ அது எல்லாத்துலேயும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனை கர்த்தர் கொடுத்துருவார். எந்த சூழ்நிலை நீங்க சந்தித்தாலும் எஸ், இதை கர்த்தர் அனுமதித்தார், இதில் நான் திருப்தி அடைகிறேன். எதை கர்த்தர் உங்க கையில கொடுத்தாலும் எஸ், இதை கர்த்தர் எனக்கு கொடுத்தார், திருப்தி அடைகிறேன். நீங்க திருப்தியோடு ஆரம்பித்து, தேவனால் திருப்தியோடு ஆரம்பித்து, தேவனால் திருப்தியோடு முடியும் போது உங்க குடும்ப வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி, தனிப்பட்ட வாழ்வில் ஒரு மகிழ்ச்சி, தேவன் உங்களோடு கிரியை செய்கிறதை நீங்க பார்க்கும்போது அது மிகவும் ஆச்சரியமா இருக்கும். நீங்க தூங்கும்போது மகிழ்ச்சியா தூங்குறீங்க, எழும்பும்போது மகிழ்ச்சியா எழும்புறீங்க. தேவனுடைய தயவு உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. தேவனுடைய தயவால் நீங்க திருப்தி ஆகுறீங்க. அந்த திருப்தியை, அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனை கர்த்தர் இந்த நாளிலும் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போமா? பிதாவே, இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த ரேமாவுக்காய் ஸ்தோத்திரம். மனிதன் எங்கெல்லாம் அலைந்து திருப்தி இல்லாத போது நாங்கள் எப்படி திருப்தி அடைய வேண்டும் என்று சொல்லி இந்த நாளிலே கற்றுக் கொடுத்தீர். கொடான கொடி ஸ்தோத்திரம். முதல்ல உம்முடைய பிள்ளைகளுடைய சாயலால் திருப்தி ஆகட்டும்.
அவங்க விழிப்பதே உங்க கண்ணுல விழிக்கட்டும், உங்க முகத்துல விழிக்கட்டும், உங்க வார்த்தையில விழிக்கட்டும்ப்பா. இது இந்த நாள் முழுவதும் அவர்களை திருப்தியோடு நடத்த போகிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். யாரெல்லாம் ஒரு பதற்றத்தோடு, டென்ஷனோடு தங்கள் வாழ்க்கையில் ஒரு இளைப்பாறுதல் இல்லாமல் இந்த நாளை தொடங்குவாங்கன்னா அவங்க இந்த வார்த்தையை கேட்டு இதற்கு ஒப்பு கொடுத்து தங்களை உட்படுத்த உதவி செய்யுங்க. வார்த்தையை கேட்குறாங்கப்பா, இதற்கு உட்படுத்த பயிற்சி செய்ய அவர்களுக்கு உதவி செய்வீராக. ஆதாமை ஏதேனிலே மகிழ்ச்சியாய் வைத்தது போல இந்த உலக வாழ்க்கையிலும் சுற்றுப்புற வாழ்க்கையெல்லாம் அது வித்தியாசமாக இருந்தாலும் எங்களுக்குள்ள ஒரு ஏதேனை நீர் வைக்கிறபடியால் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இந்த நாளில் நம்முடைய பிள்ளைகள் அதை பெற்று மகிழுவார்களாக, வாழ்வார்களாக. அந்த கிருபையை கர்த்தர் கொடுக்கிறபடியால் கோடான கோடி ஸ்தோத்திரம்ப்பா. துதிகன மகிமையெல்லாம் உமக்கு செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன். God bless you. கர்த்தர் தாமே உங்கள் வாழ்விலே ஒரு பூரண திருப்தியை தருவாராக. ஆமென்.